இந்த பேங்க்ல வேலை செய்யற சில பெருச்சாளிகளுக்கு, பெரிய பெரிய போஸ்ட் இருக்கும்ல, அந்த பெருச்சாளிகளுக்கெல்லாம் மனசுக்குள்ள தான் பெரிய கொண்ட அப்படின்ற அந்த நினப்புல நிறைய இருக்குது சார். அதுல முக்கியமா இந்த கவர்மெண்ட் பேங்க்ல வேலை பார்க்குறாங்க இருக்கிறாங்க இல்ல, அவங்களுக்கு இல்லாத அதப்பே இல்லைன்றலாம். எவனாச்சும் ஒருத்தன் கருப்பா பார்க்கறதுக்கே வந்து தெரியும், அதாவது ரொம்ப கஷ்டப்படுறவன் அப்படின்றது தெரியும். அந்த மாதிரி ஆட்கள் யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்க அந்த ட்ரீட் பண்ற விதம்னு ஒன்று இருக்குல்ல, அவங்கள மனுஷனா கூட மதிக்கிறது கிடையாது சார். இப்போ பேங்க்ல எல்லாம் கடன் வாங்குறாங்கல்ல, கடன் வாங்கிட்டு எவ்வளவு பேர் அதை கரெக்டாக திரும்ப காசு கட்டுறாங்க இன்னைய சூழ்நிலைக்கு. ஏன்னா பல பேரோட சூழ்நிலை சரியில்லை. ஆனா அப்படி கரெக்டாக காசு கட்டின ஒருத்தனை பேங்கு எப்படி நடத்தணும்? அவன் வந்து பெருமையா சொல்றான், சார் நான் கடனை கட்டிட்டேன், அந்த கடனுக்கு என்ஓசி சர்டிபிகேட் கொடுங்க, அதாவது நோ அப்ஜெக்ஷன், இவன் வந்து பூரா கட்டிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ஓசி சர்டிபிகேட் கேட்குறான். அந்த சர்டிபிகேட் கேட்க போறவனை பார்த்து, உன்னைக்கெல்லாம் யாரா காசு கொடுத்தா, உன்னைய நம்பி எவன்டா லோன் கொடுத்தா, நீ யாது லோன் ஆகுது போடா அப்படின்ற மாதிரி சொல்லி அவனை அசிங்கப்படுத்தி வெளில அமைச்சிருக்கான். அந்த கடனை கட்டின ஆள் யார் தெரியுமா? அவர் பிசிக்கலி சேலஞ்சு, மாற்றுத்திறனாளிம்பாங்கல்ல, அவர் மாற்றுத்திறனாளி இல்லை, உண்மையில அவர் தான் வந்து அறிவாளி, நேர்மையான அறிவாளி. ஆனா பொழைக்க தெரியாதவன், உண்மைதான். அவரு ஒழுங்கா பேச வராது, அவரால் வந்து ஃபாஸ்ட்டாக ஆக்ட் பண்ண முடியாது. முழுக்க முழுக்க வந்து கம்ப்ளீட்லி வந்து அவரோட வேர்ல்டே வந்து ரொம்ப ஸ்லோவான ஒரு வேர்ல்டு. உழைக்கிறன்னு எண்ணம் முதல்ல அந்த ஆளுக்கு உள்ள இருக்கு பத்தியலா, அந்த பையன், அந்த பையனுக்குள்ள இருக்கிற அந்த எண்ணம், அந்த வெறி, உண்மையிலே சார் நல்லா இருக்கிறவங்களுக்கு கூட அந்த எண்ணம் வராது, உழைக்கணுன்ற எண்ணம் வராது. கஷ்டப்படுறான் டெய்லி. பஸ் ஸ்டாண்ட் ஓரமா ஒரு இத்தனை படிச்சிருக்காப்புல, நல்லா தெரிஞ்சுங்க. அவர் வந்து எந்த இதுவும் இல்லாம போயிட்டு கூலி வேலைக்கோ இல்லை வேற ஏதாச்சும் ஒரு கடையில போயிட்டு ஒரு அஞ்சுக்கு பத்துக்கு சம்பளத்துக்கோ இல்லை, தான் ஒரு முதலாளியா இருக்கணும். எவனுக்கு கீழே நான் வேலை பார்க்கல, படிச்சிருக்கேன், எனக்கு ஓரளவுக்கு வந்து என்னால் என் லைஃப்பை ரன் பண்ண முடியும் அப்படின்ற அந்த எண்ணம் அவருக்கு இருக்கு. பிகாம் படிச்சிருக்கா சார், இந்த நிலைமையில படிச்சிருக்கா சார். முதல்ல முதல்ல அது தெரிஞ்சு பாருங்க, படிச்சிருக்காப்புல சார். படிச்சுட்டு பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல ஒரு ஜெராக்ஸ் கடையை வச்சு ரன் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அந்த ஜெராக்ஸ் கடைக்கு ஒரு மிஷின், ஜெராக்ஸ் மிஷின் வாங்கணுன்றதுக்காக பேங்க்ல, இந்தியன் பேங்க் ரொம்ப முக்கியம், இந்தியன் பேங்க், அந்த பேங்க்ல லோனு ஒன்றரை லட்ச ரூபா லோன் எடுத்து அந்த லோனை கரெக்டான டைம்ல திரும்ப ரீபே பண்ணியிருக்காப்புல. ஒன்றரை லட்ச ரூபா லோன் எடுத்து ரீபே பண்ணியிருக்காப்புல. கொஞ்சம் கொஞ்சமா டெய்லி அதுல என்ன வருமா, முதல்ல அந்த வாங்கின கடனை திருப்ப கொடுக்கணுன்ற எண்ணம் அந்த பையனுக்கு இருந்திருக்கு பாருங்க. எவங்கிட்டையும் நம்ம போயிட்டு அசிங்கப்பட்டக்கூடாது அந்த எண்ணம் இருக்குல்ல, அந்த எண்ணம் இருந்ததுனால மட்டும்தான் அவர் கடனை திரும்ப கட்டினார். காசை வாங்கிட்டு ஏமாற்றி ஓடி போறதா இருந்தா யாருக்கு ஒரு பெரிய திரும்ப ரிக்கவரே பண்ண முடியாது சார். அதெல்லாம் சும்மா சொல்ற பேச்சு. பேங்க்ல போ மிஞ்சி மிஞ்சி போனா அசிங்கமா பேசுவாங்க, அவ்வளவுதான். காசுக்கு ஆசைப்படுறவனா இருந்தா அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டான். அந்த பையன் அந்த பணத்தை ரீபே பண்ணிட்டு போயிருக்காரு. அங்க உள்ள போயிட்டு அந்த பேங்க் அங்கே பேங்க்ல போயிட்டு ஐயா என்ஓசி கேட்கன்றப்ப மேனேஜரை போய் பாருன்னுருக்காங்க. மேனேஜர் ரூம்குள்ள போய் பார்த்தா மூஞ்சில தொப்பை போட்ட ஒரு மூதேவி உட்கார்ந்துருக்கு. உடம்பு பூரா சதை கொழுத்து கிடந்துக்கு, கொழுத்து திமுரு அத்தனையும். அது உள்ள அவர் வந்ததை பார்த்தோன்னே, சார் உன்னையெல்லாம் யாரா உள்ள விட்டா அப்படின்ற லெவலுக்கு கேட்டிருக்கான். உனக்கு யாரும் லோன் கொடுத்தான்னு கேட்டிருக்கேன். எனக்கு உண்மையில அந்த இடத்துல அந்த பையனுக்கு லோன் அப்ரூவ் பண்ணாப்புல பாருங்க. எப்படி நேரில் போய் அவர் ஆன்லைன்லலாம் பண்ணி, ஏன்னா இந்தியன் பேங்க் நேரில் போய் தான் பண்ணியிருப்பான். அந்த பையனை நினைச்சு, அந்த பையனை மதிச்சு, அந்த பையன் மேல நம்பிக்கை வச்சு ஒரு லோனை மறுபடியும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த உண்மையில அவரை நினைச்ச அவர் தான் இந்த மாதிரி போஸ்டிங்ல உட்கார்ந்து இருக்கணும். இந்த மாதிரி போஸ்டிங்ல அந்த மாதிரி மனுஷங்க இருந்தா தான் இந்த மாதிரி கீழே இருக்கிறவங்க மறுபடியும் மேலே வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. நினைச்சு பாருங்க, இவங்கிட்ட போயிட்டு அந்த லோன் இவர் வந்து அப்ளை பண்ண கேட்டிருந்தா அவன் எவ்வளவு கேவலமா பேசுறான். லோனை திருப்ப கட்டினப்பயே அவ்வளவு கேவலமா பேசியிருக்கா சார். லோனை கேட்க போயிருந்தா அவன் என்னென்ன பேசியிருக்கான். அந்த பையனுக்கு மனசே உடஞ்சு போச்சு. ஏன்னா நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கின காசை நான் திருப்ப கட்டியிருக்கேன், இவன் திரும்ப கட்டிட்டான்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட்டை கேட்கறதுக்கு என்னை எவ்வளவு கேவலப்பட்டு அந்த பையன் வீட்டுக்கு போயிட்டான். அவங்க அப்பாவை கூட்டிட்டு வர்றான். அவங்க அப்பாவை கூட்டிட்டு வர்றான். அவங்க அப்பா கேட்கிறாரு, எவன்டா உன்னைய சொன்னது? எவா போனை எடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த பையனை அவன் உட்காரவே சொல்றான். அந்த பையன் படித்த பையன், நல்லா தெரிஞ்சது, விவரம் இல்லாத பையன், அதாவது ஒன்றும் தெரியாத பையன் கிடையாது. அந்த பையன் போனை எடுத்து இங்கே பாருடா, நான் கட்டியிருக்கேன்டா, எவ்வளவு காசு நான் கட்டியிருக்கேன்ற பாரு, திருப்ப வட்டி முதல்ல கூட நான் கட்டியிருக்கேன். அவன் கொடுத்த காசு தான் அந்த தொப்பை தள்ளிக்கு நிற்கிது பத்தி அவனுக்கு. அந்த மேனேஜர் அந்த மேனேஜர் தொப்பை தள்ளிக்கிட்டு நிற்கிது இல்லை, அது இவன் கொடுத்த காசையும் சேர்த்து தான். ஆனா அந்த கா அவனை கொஞ்சம் கூட சார் திருப்பி கட்டினவனை இவ்வளவு கேவலமா பேசுற அவங்க கடனை வாங்கிட்டு காசை கட்டாம டிமிக்கி கொடுத்துட்டு அந்த காசு கழுத்தா கொடுக்குறாங்க. எவ்வளவு பேர் இருக்காங்க, லட்ச லட்சமா வாங்கிட்டு போயிட்டு அவங்கள்ட்ட இந்த பேச்சை பேச முடியுமா சார்? இவன் என்ன காரணம்? அவனோட அப்பியரன்ஸ். இவனாலலாம் முடியுமா, இவனால இவன் இவெல்லாம் வந்து எண்ணத்தை கிழிச்சிட போறான் அப்படின்ற ஒரு நினப்பு, உள்ளுக்குள்ள நினப்பு. இந்த நாயை இப்ப என்ன பண்ணணும்? நியாயமா பார்த்தா இந்த நாயை என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்? முதல்ல அந்த வேலையை விட்டு தூக்கணும். இவனுக்கு கிடைக்கிறது எதுவுமே இருக்க, ஆனால் அப்படி எதுவும் பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் ஜஸ்ட் ஒன் ஆஃப் the இன்சிடெண்ட்டாக போயிடும் வெளியில வர்றது. அது என்ன? ஆனால் இன்னும் நல்லது, இன்னொரு தடவை அந்த பையன் வந்தால் லோனை கொடுக்காத ரிஜெக்ட் பண்ணுன்றுவாங்க. அதே பிரான்ச்சில் தொடர்ந்து அவன் இருந்தான்னா அவன் இந்த வேலையை பார்ப்பான். ஒரு சராசரி மனுஷனுக்குள்ள அந்த நினப்பை தாண்டி மேலே போயிட்டான் அந்த பையன். அந்த பையனுக்கு தெரியும், தான் உழைக்கணும், தான் சம்பாதிக்கணும், தான் மேலே வரணுன்ற அந்த நினப்பு அந்த பையனுக்கு இருக்கிறதுனால தான் மேற்கொண்டு மேற்கொண்டு என்ன கஷ்டப்பட்டாலும் அவனுக்கு இருக்கோ இல்லையோ வாங்கின கடனை மிச்சம் இல்லாமல் கட்டி பண்ணணும் அப்படின்ற அந்த நினப்பு அவனுக்குள்ள இருந்திருக்குல்ல. அந்த ஃபயர்ல தானே சார் அந்த பையன் போயிட்டு அந்த கடையை சட்டை திறக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும். காலைல எந்திரிக்கணும், சாயங்காலம் வரையும் இருக்கணும், சாப்பிடணும், யாருமே இல்லை, ஒத்தாளாக உட்காந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயம். சே, அம்பானி அதானியே வாங்கின கடனை கட்ட முடியாமல் தள்ளி விடுறாங்கடா. இவன் வாங்கின கடனை கட்டியிருக்காண்டா. இவனை நியாயமா இந்தியன் பேங்க் இப்போ என்ன பண்ணணும் அது நீங்க சொல்லுங்க. அதுக்கப்புறம்.